தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ் பி எஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்மள பெரும்பாலானவங்களுக்கு, மனிதர்களுக்கு பொதுவாகவே பின்னோக்கி பயணிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். கடந்த காலத்துக்கு அப்படியே டிராவல் பண்ணா எப்படி இருக்கும், நாங்கெல்லாம் அப்போ அவ்வளோ சூப்பரா வாழ்ந்தங்க அப்படின்னு இன்னமும் மனிதர்கள் ஆசைப்படுவாங்க. ஆனா அதுக்காக டைம் டிராவலர் மிஷின்லாம் வச்சு உடனே போக முடியுமா என்ன? ஆனா ஒரு எழுத்தாளர் நினைச்சா நம்மளை அப்படியே பின்னோக்கி நம்மளை கூட்டிட்டு போக முடியும். அந்த வகையில கண்ணகி அவங்களுடைய வழித்தடத்துல நம்மளை பயணிக்க வைக்கின்ற மிக முக்கியமான ஒரு நாவல் தான் எழுத்தாளர் திரு இரா முருகவேல் அவர்கள் எழுதிய மிளிர்கள் நாவல்ங்க. நம்முடைய புறநானூறு தமிழ் இலக்கியத்துல பார்த்தோம்னா மிளிர் மணிகள் அப்படின்னு ஆபரண பொருள் இருக்கு. அதை மையமா வச்சு அப்படியே கண்ணகி வழித்தடத்துல பயணிக்கின்ற ஒரு முக்கியமான நாவல்ங்க. சரி, இந்த நாவலை படிச்சு அப்படியே பிளாஷ்பேக் பின்னோக்கி போகணுமா? ஒண்ணுமே வேணாங்க. நம்ம vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அதுல ஆடியோ வடிவுல முழுமையாக இந்த மிளிர்கள் நாவல் இருக்கு. ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் இந்த லிங்க் வச்சிருக்கோம். உடனே அதை கிளிக் பண்ணி அப்படியே பின்னோக்கி உங்களுடைய பயணத்தை தொடரலாங்க. சரி, இன்றைய நம்முடைய காணொலி எது குறித்து? புகையும் நெருப்பும் இல்லாமல் எரிவது எது? சக்கரவர்த்தி திருமகள் படத்துல எம்ஜிஆரும் என் எஸ் கிருஷ்ணனும் ரெண்டு பேரும் பாட்டு பாடிக்கிட்டு கேட்பாங்க இந்த கேள்வியை. இரண்டு மா மேதைகள் ரெண்டு பேரும் யோசிப்பாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, பசித்து வாடும் ஏழை மக்களுடைய வயிறு தான் அது அப்படின்னு பாடுவாரு. உண்மைதாங்க. இன்றைக்கு பார்த்தோம்னா ஏழைகளுடைய கண்ணீரை துடைக்க, வறுமையை போக்குறதுக்காக நாங்க பாட்டாளிகளுக்காக இந்த கட்சியை உருவாக்குறோம் அப்படின்னு உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியில தான் அந்த கட்சி இனி யார் கையில அப்படின்னு அந்த சொத்துக்கான அந்த கட்சிக்கான ஒரு பெரிய வாரே நடந்துகிட்டு இருக்குங்க. புரிஞ்சிருப்பீங்க, அப்பா மகனுக்கு இடையிலான அந்த போருங்க. இப்ப லேட்டஸ்டா மன்னிப்பு கேட்டிருக்காரு அன்புமணி. ஆனாலும் ஒரு டவுட்டோடவே இருந்துகிட்டு இருக்காரு ராமதாஸ். தந்தையர் தினத்துல போடப்பட்ட ஒரு பாச பாமா இருக்குமோ அப்படிங்கறதான் அவருடைய டவுட்டு. இவர் அட்டாக் மோட்ல போறாரு, இவரு அமைதி மோட்ல போறாரு. ரெண்டு பேருக்குமே ஹிடன் அஜெண்டா இல்ல ஓப்பன் அஜெண்டா, பாமக தனக்குத்தான் சொந்தம் அப்படின்னு தான் உடையும் விளிம்பில் இருக்கும் பாமக. இன்னொரு பக்கம் நெருக்கடியோடைய உச்சத்துல தவிச்சுக்கிட்டு இருக்காரு, நெருக்கடியில தவிச்சுக்கிட்டு இருக்காரு mkstalin அப்படின்னு தகவல்கள் வருது. ஒரு பக்கம் உட்கட்சி பிரச்சனைகள், இன்னொரு பக்கம் கூட்டணிகள் கொடுக்கின்ற குடைச்சல்கள், மிக முக்கியமாக திருமாவளவனுடைய திருச்சி ட்விஸ்டுங்க. சோ இதை சரி பண்ணதான் ஒன் அண்ட் ஒன் சந்திக்கிறாரா? என்ன நடக்குது திமுகக்குள்ளார? இந்த இரண்டு கட்சிக்குள்ளார நடக்கின்ற இந்த விஷயங்கள் தான், பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன்.
நிகழ்ச்சிக்கு போகலாம். என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, தந்தையர் தினத்தில் போடப்பட்ட பாசபாம் அன்புமணி மீது ராமதாஸ் டவுட். சமூக நீதி பேரவை தலைவரான வழக்கறிஞர் திரு பாலு அவரை அந்த பொறுப்புல இருந்து அதிரடியாக நீக்கினாரு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ்ங்க. அதே நேரத்துல பா பாலு அதே பொறுப்புல நீடிப்பாருன்னு அவரை அரவணைச்சாரு திரு அன்புமணிங்க. ஆனா அடுத்த ஷாக்காக பேரிடியாக பாமகவுடைய பொதுச் செயலாளரான, இன்னும் சொல்ல போனா மருத்துவர் ராமதாசுடைய மன ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய வாய்ஸாக வெளிப்படக்கூடியவர், அந்த அளவுக்கு அவரோடு க்ளோஸ்ன்னு அறியப்பட்ட திரு வடிவேல் ராவணன் அவர் அந்த பொறுப்புல இருந்து நீக்கிட்டு புதிதாக திரு முரளி சங்கர் என்பவரை அந்த பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்காரு மருத்துவர் திரு ராமதாஸ். அதே நேரத்துல இங்க அன்புமணி அவர்களுடைய தரப்புல என்ன பண்ணாங்கன்னா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு ஓப்பனாகவே தந்தையர் தினத்துல பேசியிருக்காரு. நேற்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்த பாமகவுடைய ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டத்துலதான் நூறாண்டு கடந்தும் நீங்க உடல் நலத்தோடு நல்ல ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் மருத்துவர் ஐயா அப்படின்னு உருக்கமாகவே தன்னுடைய உரையை நிகழ்த்தினாரு திரு அன்புமணிங்க. தொடர்ந்து இன்றைக்கு தந்தையர் தினம், நான் ஓப்பனாவே கேட்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு ஓப்பனாகவே மன்னிப்பு கேட்டாருங்க. ஒரு அப்பா கிட்ட புள்ள மன்னிப்பு கேட்கறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, ஆனாலும் நீங்க நல்ல ஆரோக்கியத்தோடு ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னு பேசியிருந்தாருங்க. அதற்கு அடுத்து உங்களுக்கு சுகர், பிபி இதெல்லாம் இருக்கு, பத்தாண்டுகளுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி எல்லாம் செய்யப்பட்டது, அதனால நீங்க அதிகமா டென்ஷன் ஆக வேணாம், கோபப்பட வேணாம், நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, ஒரு மகனா ஒரு கட்சி தலைவரா நான் நிச்சயமா செய்யறேன், நீங்க வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நீங்க உருவாக்குன கட்சி உங்க கனவுகளை நாங்க சுமக்கிறோம், நீங்க இன்னைக்கு தேசிய தலைவர் ஐயா, கடந்த ஆண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர் சொன்னதை என்னால மறக்கவே முடியாது, இந்தியாவுடைய மூத்த தலைவர் அப்படின்னு சொன்னாரு, அந்த மதிப்பும் மரியாதையும் எங்களுக்கும் இருக்கு அப்படின்னு ரொம்பவே உருகி இருந்தாரு அன்புமணிங்க. இதை பார்த்துட்டு தான் அப்பா எவ்வளோ அட்டாக் பண்ணாலும் அந்த அட்டாக்கை பதிலடியா கொடுக்காம அன்போடு மதிப்பு குறையாம அன்பை பகிர்ந்திருக்காரு மகன் அன்புமணி அப்படின்னு ஆஹா ஓஹோன்னு அவருடைய ஆதரவாளர்கள் பாராட்டு பத்திரங்களையும் வாசிக்க தொடங்கினாங்க. ஆனாலும் இதுதான் ராமதாசுடைய டீமுக்கு டவுட்டை உருவாக்கி இருக்குங்க. உங்களுக்கு சுகர் பிபி எல்லாம் இருக்கு அப்படின்னு அக்கறையா பேசின மாதிரி அன்புமணி பேசுறாரு. ஆனா ஏற்கனவே கேட்டை சாத்திக்கிட்டு நீங்க பேரம் பேத்திகளோடு ஜாலியா விளையாடுங்க அப்படின்னு சொன்னவர் தான் அன்புமணி. அதையே தான் வேற டோன்ல இப்ப சொல்றாரா, ஓய்வு எடுத்துக்கோங்க, கட்சியில தலையிடாதீங்கன்னு சொல்ல வராரா? அடுத்து இரண்டாவதாக நீங்க தேசிய தலைவர் அப்படின்னு சொல்ல வராரு. அப்ப என்ன, நீங்க ஒரு கௌரவ தலைவர் மாதிரி இருந்துக்கோங்க, மாநில அளவுல கட்சியை ஃபுல்லா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல வராரா? அதைத்தான் உங்களுடைய கனவுகளை நாங்க சுமப்போம் அப்படின்னு சொல்ல வராரா? அப்புறம் மன்னிப்பு கேட்டாரு, நல்லதுதான். ஆனா என்ன அதுல சொல்றாரு, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, ஒரு மகனா நான் சரி பண்றேன்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்து சொன்னதுதான் முக்கியம், ஒரு கட்சி தலைவராக நான் செய்யறேன்னு சொல்றாரு. அப்ப மருத்துவர் ராமதாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நான் தான் தலைவர் அப்படின்னு அடிச்சு பேசுறாரு. ஆனா இந்த இடத்துல அன்புமணி அன்பா பேசுற மாதிரியே கட்சியின் தலைவராக அப்படின்னு பதிவு பண்றாரு. அப்ப ஸ்மார்ட் கேம் ஆடுறாரா அன்புமணி? இதெல்லாம் புரியாமல்ல பெரியவருக்கு அப்படின்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் இதையும் டீகோட் பண்ணி கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அதே நேரத்துல இரண்டு பேருடைய இந்த ஈகோ மோதலை இன்னொரு வடிவத்திலையும் பாக்குறாங்க. ஒரு பக்கம் மருத்துவர் ராமதாஸ் தீவிரமா அட்டாக் பண்ணி ஒவ்வொரு முறையும் பிரஸ் மீட்ல அதிரடி காமிச்சிட்டு இருக்காரு. நேரடியா சரியில்லை, அப்பாவுக்கு சரியில்லை, அம்மாவுக்கு சரியில்லை, அதிகாரம் தான் அவருடைய ஆசை அப்படின்னு அன்புமணியை தெரிவிக்கிறாரு, அடையாளப்படுத்துறாரு. ஆனா அன்புமணி அவரு தொடக்கத்துல இருந்தே அமைதியா இருக்காரு, நேரடியா பதில் சொல்லல. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு தர்மபுரியில நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு கேட்கிறாரு. அதன் தொடர்ச்சியாக எந்த கூட்டத்தையும் நடத்தாதவர் ரொம்ப தாமதமாகத்தான் மாவட்ட அளவுல கூட்டங்களை நடத்துறாரு. அப்புறம் அதுவும் இல்லாம நேரடியாக தைலாபுரத்துக்கும் போனாரு. இப்ப மன்னிப்பு அப்படின்னு ஓப்பனாகவும் கேட்டிருக்காரு. அதாவது அட்டாக் அரசியல் மூலமாக அதிகாரம் தனக்குத்தான் இருக்கு அப்படின்னு அடையாளப்படுத்திய மருத்துவர் ராமதாஸ்க்கு அமைதியான வழியிலேயே நீங்க எங்க கிட்ட விட்டுருங்க, இனி எங்க காலம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு உணர்த்துகிறார் அன்புமணி. இதுல பொதுவா இருக்கக்கூடிய பாமகவுடைய தொண்டர்களுடைய மனநிலை அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப அதாவது நெருங்க முடியாத அளவுக்கு பிளவு பெருசாகிட்டே இருக்கு. பாமகவுடைய கௌரவ தலைவரான திரு கோகாமணி அவரும் கூட ஒரு வாரம் நான் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு பார்க்கல, போன வாரம் தான் மருத்துவரை சந்திச்சேன், இப்ப மறுபடியும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து சந்திக்கிறேன், ஆஹ் ரொம்ப சங்கடமா தான் இருக்கு, ஆனாலும் நல்ல செய்தி வரணும், சமாதானம் ஆகணும் அப்படிங்கிறது தான் பதிவு செஞ்சிருக்காரு. இருந்தாலும் இப்போதைக்கு பாமக எப்படி இருக்குன்னா ஆர்பிஎம்கே ஏபிஎம்கே அப்படின்னு மாறி இருக்கு. ஏன் கூட்டணியை எதிர்பார்க்கின்ற பெரிய கட்சிகளும் கூட இப்படியாகத்தான் அடையாளப்படுத்துறாங்க. Anbumani P M K, Ramadoss P M K, A P M K R P M K. இதுல பாமக ஒருங்கிணைந்து இருந்தாதான் ஐந்தரை பர்சன்ட் வாக்குகள் இருக்கும், அதை நம்ம சாதகமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஏனைய கட்சிகள் நினைக்கிறாங்க. ஆனா இப்ப இரண்டு வகையில பிரிஞ்சு இருக்கிறதால இப்போதைக்கு கூட்டணி பேச வேணாம், அப்படியே பேசினாலும் அன்புமணி பக்கம் போகலான்னு ஒரு சிலரும், ராமதாஸ் பக்கம் போகலான்னு ஒரு சிலரும், சரி கொஞ்சம் பொறுமை காட்டலாம் அப்படின்னு சிலரும் இருக்காங்க. இப்ப அதிமுக சைடெல்லாம் கொஞ்சம் பொறுமையா பார்க்கலாம் அப்படின்னு தான் இருந்துட்டு இருக்காங்க. இதுல ராமதாஸ் அவரை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்து கூட்டத்தை கூட்டி தனக்கு தான் முழுமையான அதிகாரம் இருக்குன்னு நிறுவ முயற்சி பண்றாரு. அதே நேரத்துல அன்புமணி அவரை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் அவர்களுடைய பிறந்த நாளிலேயே இருபத்தி ஐந்தாம் தேதி ஜூலை மாதம் அன்று தொடங்குகின்ற நடைப்பயணத்துல வட மாவட்டங்கள் முழுக்க, குறிப்பா வன்னியர்கள் அடர்த்தியாக இருக்கின்ற கிராமங்கள்லயே நடைப்பயணம் செய்து நான் என்ன தவறு செஞ்சேன், அப்பா ஏன் இப்படி ஒதுக்குறாரு அப்படின்னு உருக்கமாக பேசி அனுதாபத்தை திரட்டக்கூடிய வேலைகளையும் ஈடுபட இருக்காங்க அன்புமணி அவங்களுடைய டீம். இதன் மூலமாக பெருகும் அந்த செல்வாக்கு பலமாக மாறுறப்ப எதிர்காலத்துல தேர்தல் ஆணையம் வரை போனாலும் அது அன்புமணி பக்கம்தான் பாமக அப்படின்னு நிறுவ ஒரு வாய்ப்பாகவும் அமையும் அப்படின்னும் கணக்கிடுறாங்க. அதற்கு முன்னதாகவே வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் உள் இடஒதுக்கீடு கையில் எடுத்து பயணம் மேற்கொள்ளவும் திட்டமிட்டிருக்காரு பெரியவர் ராமதாஸ்ங்க. சோ மக்களை தேடி பயணிப்பதன் மூலமாக பாமக தங்கள் பக்கம்தான் இருக்கு அப்படின்னு நிரூபிக்க இப்பவே தயாராகிட்டு இருக்காங்க. பெரிய அளவுல உடைஞ்சுக்கிட்டு இருக்கு, ஏதாவது ஒரு ஃபெவிகோல் போட்டாது ஒட்டிவிட முடியாதா அப்படின்னு துடியா துடிச்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளையும் ஈடுபட்டு இருக்காங்க சமாதானத்துக்காக முயற்சி செய்கின்ற பாமக தலைவர்கள். விஜயை நோக்கி அன்புமணி. திருவள்ளூர்ல நடந்த பாமகவுடைய மாவட்ட அளவிலான பொதுக்குழு கூட்டத்துல திரு அன்புமணி இங்க தமிழ்நாட்டுல மணல்ல பார்த்தோம்னா குவாரிகள் மூலமாக கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுல ஊழல் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு புகாரை முன் வச்சிருக்காரு. இதன் மூலமாக டைரக்டாக திமுக ஆட்சியை அட்டாக் செய்யறாரு. அடுத்து முக்கியமான பல்வேறு தீர்மானங்கள் போட்டாங்க. அதுல மிக முக்கியமாக தமிழ்நாட்டுல தனியார் நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்புகளை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எழுபத்தைந்து விழுக்காடு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் உள்ளூர் மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அதை கட்டாயமாக்கணும் அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்காரு. இதன் மூலமாக மண் சார்ந்த அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இன்னும் சொல்ல போனா உள்ளூர் அளவிலான அரசியல், அது யாரா இருந்தாலும் சரி அங்க அங்க குடியிருக்கிறவங்க அவங்களுக்கு பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது. மூன்றாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாமக அங்கம் வகிக்கின்ற கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாமளும் ஆட்சி புரியணும், ஆட்சி வருவதற்கு உதவி செய்த கூட்டணி கட்சியும் ஆட்சியில பங்கு பெறணும், அதுதானே சரியான சமூக நீதி அரசியல் அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காரு. இதன் மூலமாக திரு விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் அவங்களோடவும் நெருக்கமாக பயணிக்கிறாருங்கிறாங்க. அவங்கள நோக்கி ஒரு சிக்னல் கொடுத்திருக்காருங்கிறாங்க. எப்படின்னா ஆட்சியில் பங்கு அப்படின்னு ஏற்கனவே திரு விஜய் தெரிவிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வட மாவட்டங்கள்ல அஹ் தவெகவும் கொஞ்சம் கூடுதல் செல்வாக்கோடு இருக்காங்க, பாமகவும் அங்க வலுவான வாக்கு வங்கியோடு இருக்காங்க. எதிர்த்து களமாடுவதை விட நெருங்கி பழகுறப்ப அந்த வாக்குகள் சிதறாது. மிக முக்கியமாக திரைத்துறை சார்ந்து வருபவர்களை எதிர்த்து களமாடுவதை விட அவர்களோடு அரவணைத்து அரசியல் செய்யறப்ப ரெண்டு பேருக்குமே லாபம் அப்படிங்கிறது தான் அன்புமணியுடைய கணக்கா இருக்கு. அதன் தொடர்ச்சியாக சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசு நடத்தணும் அப்படின்னு முன் வச்சிருக்காரு. அதன் மூலமாக அனைத்து சாதியினருடைய ஆதரவையும் தங்கள் பக்கம் திருப்பலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் அப்பாவுடைய பிறந்த நாளிலிருந்து நடைப்பயணம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியும் பாமகவிலும் தனக்கு தான் பலம் அப்படின்னு காட்டவும் முயற்சி எடுக்கிறாரு. ஸோ இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஒரு பக்கம் கூட்டணி, மறுபக்கம் உட்கட்சி நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் ஸ்டாலின். நீலகிரி ஓய்வுக்கு பிறகு, குறிப்பா மதுரை பொதுக்குழு கூட்டத்துக்கு பிறகு நாலா பக்கமும் சூறாவளி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் முதலமைச்சரும் திமுக தலைவருமான திரு மு க ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் இது பெருந்துறை, கோவை, இந்த பக்கம் சேலம், அங்க மேட்டூர் டேம் திறந்து விட்டது. இப்ப பார்த்தா தஞ்சாவூர் வந்திருக்காரு. டெல்டா மாவட்டங்களுக்கு எல்லா பக்கமும் ரோட் ஷோ. ஆஹா இவ்வளோ வேகமா அப்படின்னு ஒரு பக்கம் உடன்பிறப்புகள் உற்சாகமாக கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தா அதுதாங்க இல்ல, உள்ள ஆயிரத்தெட்டு நெருக்கடிகள் இருந்துகிட்டு இருக்கு. அதை சமாளிக்கிறதுக்கு தான் நேரடியாக களத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னு இன்னொரு காரணமும் சொல்லப்படுதுங்க. என்ன அப்படின்னாங்க, தேர்தலை சரியா நடத்தணும், நிர்வாகிகளுடைய மனக்குறைகள் பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் கூட்டணி உள்ளிட்ட எல்லாவற்றையும் பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஏற்கனவே பார்த்தோம்னா ஐவர் திரு துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin உள்ளிட்ட முக்கியமானவர்களுடைய குழுலாம் அமைச்சாங்க. ஆனாலும் அங்கே அணிகள்லாம் சொன்ன பிரச்சனைகள் இல்ல அவங்களுடைய தேவைகள் எல்லாமே பெருசா சரியானது போலவும் இல்லைங்க. அடுத்து பார்த்தோம்னா மண்டல பொறுப்பாளர்களை உருவாக்குனாங்க. ஒரு எட்டு பேர், அவங்களுக்கு நிறைய மாவட்டங்களும் பிரிச்சு கொடுத்தாங்க, சட்டமன்ற தொகுதிகள். அவங்களும் களத்துக்கு போய் பேசினாங்க. சில மாவட்டங்கள்ல பிரச்சனைகள்லாம் வெடிச்சது, சலசலப்புகள் ஏற்பட்டது, நிறைய தேவைகளையும் பகிர்ந்துகிட்டாங்க. ஆனாலும் முழுமையாக பிரச்சனை தீரல. இப்ப கூட லேட்டஸ்டா ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஆஞ்சநேயருக்கு சிறப்பு மிக்க ஒரு மாவட்டத்துல பார்த்தோம்னா ஆஹ் அங்க மூன்று சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு, ரெண்டு ரிசர்வ் தொகுதியும் கூட. அங்க பார்த்தோம்னா அந்த மாவட்ட செயலாளர் சரியாகவே ஒர்க் பண்ணல அப்படின்னு அவர் மேல புகாருங்க. அதாவது அங்க ஒரு தொகுதியில பஸ் ஸ்டாண்டு ஓபன் பண்றதுக்கு அடிக்கல் நாட்டினாங்க, அது ஊருக்கு வெளியில ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட இருந்து பலர் மூலமாக எதிர்ப்பு, அதுவும் பஞ்சாயத்துல இருந்துட்டு இருக்கு. அப்புறம் கூட்டணி கட்சியினரோடவும் அவர் அனுசரிச்சு போறதில்ல. ஆனாலும் மேலிடத்துடைய குட் புக்ல இருக்கிறதாலேயே அந்த எம்பி வந்து ரொம்ப ஹாயா இருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த மாச கீழே தான் ஒரு அமைச்சருடைய தொகுதியும் வருது. அவரும் என்னடா நம்ம தொகுதியிலேயே இவ்வளவு நெகட்டிவ் இருக்கு, நாலு முறை அங்க போட்டியிட்டா ஜெயிக்க முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு. ஆனாலும் அந்த வலிமையான மாசையை எதிர்த்து அவராலையும் குரல் கொடுக்க முடியாது. அப்படியே ஒரு ஃபீலிங்கோடவே அவரும் இருந்துகிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் இந்த மேற்கு மண்டலத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற அந்த மாஜி கிட்ட இந்த விஷயங்கள்லாம் போயிருக்கு. அவரு க்ளோஸ்டு டோர்ல ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே இருக்க ரைட் அண்ட் லெஃப்ட் வாங்கிட்டாரு. கட்சி இங்க வளர்க்குற மாதிரியே தெரியல, இதே நிலை நீடிச்சா பிரச்சனை ஆகிடும், ஒழுங்கா எல்லோரோடவும் அனுசரிச்சு போங்க, அப்படின்னா மட்டும்தான் இங்க நாம வெற்றி பெற முடியும். அதிமுக பக்கம் எந்த வெற்றியும் நம்ம கொடுத்துடக்கூடாது. அடுத்த முறை நான் வந்தா இதே பிரச்சனை எனக்கு என் காதுக்கு வந்ததுன்னா அப்புறம் நான் நடவடிக்கை எடுக்கவும் தயங்க மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் கூடுதல் கடுமை காட்டியிருக்காரு அப்படின்னும் இங்க இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள்லாம் தெரிவிக்கிறாங்க. ஒரு சாம்பிள் தாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. சரி, கூட்டணி மூலமாக டார்கெட் டூ ஹண்ட்ரட அடைஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் அங்கேயும் சில பல நெருக்கடிகள். குறிப்பாக சிபிஎம் தோழர் திரு பே சண்முகம், இன்னொரு பக்கம் மதிமுக திரு துரை வைகோ, அப்புறம் விசிகவுடைய தலைவர் திரு thol thirumavalavan எல்லோருமே வருகின்ற தேர்தலில் கூடுதல் சீட்டுகளை கேட்போம் அப்படின்னு அந்த டிமாண்ட் அரசியலை முன்வைக்கிறாங்க. மிக முக்கியமா திருச்சியில மத சார்பின்மையை காப்போம் அப்படின்னு விசிகாவுடைய அந்த பேரணிங்க ஜூன் பதினாலாம் தேதி. அங்க பேரம் பேச தெரியலன்னு சொல்றாங்க, எப்ப என்ன பேசணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஓப்பன் டாக் கொடுத்திருக்காரு திரு thol thirumavalavan. அதன் தொடர்ச்சியாகவே அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரான திரு வைகை செல்வன் அவரும் சந்திச்சிருக்காரு திருமாவளவனை. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேர உரையாடல் அப்படிங்கிறாங்க. வைகை செல்வன் எழுதிய பேசு பேசு நல்லா பேசு என்கிற புத்தகம் குறித்த உரையாடல் அதை கொடுத்துட்டு பேசினாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அரசியல் அரங்குல என்னவா இருக்கும் அப்படின்னு இப்பவே ஒரு டாக் வந்து உருவாகிடுச்சு, விவாதங்களை உருவாக்கியிருக்கு. ஏன்னா திமுக கூட்டணிக்குள்ளார இப்படி டிமாண்ட் politics ஐ முன்வைக்கிற நேரத்துல இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. சரி, இப்படி பல பஞ்சாயத்துகளோடு தேர்தலை சந்திச்சா டார்கெட் டூ ஹண்ட்ரட அடைய முடியாது, இன்னும் கொஞ்சம் மாசங்கள் தான் இருக்கு, அதனால நானே தொகுதி வாரியாக நேரடியாக களத்துக்கு வரேன் அப்படின்னு உடன்பிறப்பே வா நிகழ்வையும் ஏற்பாடு செஞ்சு முதற்கட்டமாக சில மாவட்டங்களையும் பார்க்க தொடங்கிட்டாரு முதலமைச்சரும் திமுக தலைவருமான திரு mk stalin. இப்ப கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் நேரடியாகவே அவர்கிட்ட எதையும் சொல்லலாம், அதன் மூலமாக பிரச்சனை தீரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் ஏற்பட்டிருக்கு பல்வேறு மாவட்டங்கள்ல தொகுதிகள்ல. அதே நேரத்துல இது நாள் வரையில நிர்வாகிகள் யாராவது குறைகளை சொல்ல முற்பட்டா கூட குறை சொன்ன நிர்வாகிகளே கடிஞ்சுக்குவாரு. அப்படி இருக்க எந்த நம்பிக்கையில நிர்வாகிகள் இப்ப அவர்கிட்ட போயிட்டு எல்லாவற்றையும் சொல்லுவாங்க, கூட்டம் எப்படி நடக்க போகுதோ அப்படின்னு இப்பவே அச்சப்படுறாங்க திமுக சீனியர்கள். ஒரு மாதிரி த்ரில்லோட தான் போகுது சமகால அரசியல். பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.